போச்சு போச்சு, ராமரையாவுக்கு இனி ராத்திரி தூக்கம் போச்சு. புலம்ப போகிறாப்புல. ஐயோ பிரியோ, இப்படி ஏமாத்திட்டியோ பிரியோ, என்ன பிரியோ இப்படி பண்ணிட்டியோ பிரியோ. பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ்லாம் இருக்கும், நீங்கள் வேணால் பாருங்களேன். பிரியங்கா தேஷ்பாண்டேக்கு கல்யாணம் திடீர்னு. இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் கிசு கிசு இருக்கும், முன்னாடி ஏதாச்சும் இந்த ஆடு வாங்கிடல எல்லோரும் ஒன்றா சேர்ந்து அந்த ஃபங்க்ஷன் வைப்பாங்க, அதுக்கப்புறம் இந்த மெகந்தி ஃபங்க்ஷன் வைப்பாங்க, நிறையா செய்வாங்க. ஆனால் இது ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்கு, ஐ மீன் கல்யாணத்துக்கே போயிட்டாங்க. இது ஏதோ ரெண்டாவதுன்றாங்க, ஆனால் சில பேர் மூணுன்றாங்க. ரெண்டோ மூணோ அது அவன் அவன் விருப்பம்டா. ஏன்னா அதுக்கு கீழே பார்க்குறவங்க அத்தனை பேரும் வனிதாவின் விருதுகள்னு சொல்லிட்டு பயங்கரமாக புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க பிரியங்காவை. அது அதுக்கு ஒரு ஆசை, அதாவது ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங்கும் வாங்கல்ல, அது ரெண்டு. அது ஏன்னு தெரில. இந்த விவாகரத்து நானால முக்கால்வாசி நேரம் இந்த பொண்ணுங்க மேலே தான் ப்ளேம் பண்ணுறாங்க. அது இருக்கலாம், தப்பு இல்லை. என்ன இப்போல்லாம் நிறைய நடக்கு, இப்போல்லாம் யார் மேலே தப்புன்னு சொல்ல முடியாதுப்பா. அந்த பக்கம் பிடிக்கல அப்படின்னா பிரிஞ்சு போயிட்டா இல்லை, ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு சாவாமல் விஷம் வச்சு கொன்ன கேஸு, கல்லு தூக்கி போட்டு கொன்ன கேஸு, குளிர்பானத்தில் விஷம் கலந்த கேஸெல்லாம் இருக்குது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் டீசெண்டாக ஒத்து வரல, நம்ம வந்து இது ஆயிடலாம், நண்பர்களாக இருப்போம், பிரிஞ்சு போயிடுறாங்கல்ல. இப்போ ஆக்சுவலி எல்லோரும் என்ன கேட்குறாங்கன்னா, பிரியங்காவுக்கு இது ரெண்டாவது அஃபிஷியலி, பசிக்கு இது எத்தனாவதுன்னு கேட்குறாங்க. ரெண்டாவது ஒரு கிழமை மாதிரி இருக்கா இவனை போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. வாழ போகிறது அவங்கடா, இது எத்தனை நாளைக்கு தாங்கும் அப்படின்னு சில பேர் ரொம்ப ஏக்கத்தோடு கேட்குறாங்க. எத்தனை நாளைக்கு தாங்குனா உனக்கு என்ன? உனக்கு கல்யாணத்துக்கு சொன்னாங்களா? இல்லை உன்னைய கூப்பிட்டு வச்சு தாலி எடுத்து கொடுக்க சொன்னாங்களா? இல்லை விவாகரத்து இல்லை வேறு ஏதாவது புருஷன் பொண்டாட்டிகளை பிரச்சனைனா பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு நீ போறியா? அது அவன் அவன் இஷ்டம். அவங்களுக்குள்ளே ஒத்து வந்தால் நல்லா இருக்க போகிறாங்க, ஒத்து வரலன்னா வேண்டாம்னு சொல்லிட்டு மறுபடியும் பிரிஞ்சு இன்னொன்றுக்கு கூட ரெடி ஆவாங்க. அடுத்து அவன் இந்த விஷயத்துலலாம் அவங்கள வந்து நம்ம உள்ளே போகக்கூடாது. முடிஞ்சால் வாழ்த்து சொல்லு, இல்லையா பேசாமல் நீ மாட்டுக்கு வழியை விட்டுட்டு ஒதுங்கி போய்கிட்டே இரு, அதை கண்டுக்காத. ஒரு நிமிஷம் ஏதோ உட்காந்து ரொம்ப யோசிக்கிறாங்க. ஐயோையோ பாவம், வசிக்காக வருத்தப்படுறவங்களா இருக்காங்க. வசிக்கு பசி எடுத்துருச்சு, அதனால தான் இப்படி போய் பாலம் கடத்துல வந்துட்டாப்புல. முதல்ல இந்த வல்கராக கமெண்ட் பண்ணுறதை நிப்பாட்டுங்க. அதாவது வேறு ஏதாச்சும் ஒரு வழியில் பிரியங்கா மேலே ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அங்கே போகலாம், தப்பு இல்லை. அதை போகலான்னா அந்த பஞ்சாயத்தை நம்ம பண்ணலாம். இது அவங்களோட பர்சனல் பஞ்சாயத்து. இந்த மாதிரியெல்லாம் ஏதாச்சும் செய்வாங்கன்னு தெரிஞ்சுதான் அது கல்யாணத்தையே சீக்கிரட்டாக முடிச்சிருக்கு. நினச்சி பாருங்களேன், திருட்டு கல்யாணம் மாதிரி பண்ணியிருக்காங்க. அது எதுக்காகனா இந்த மாதிரிலாம் திட்டுவாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடியே ஏதாச்சும் கமெண்ட்டை போட்டு காலி பண்ணி விடுவாங்க. அந்த மனுஷன் மனசை மாற்றினாங்க. ஏன்னா இதெல்லாம் படித்து அவர் படித்து அப்படின்னு வைக்கல, ஒரு கான்ஃபிடென்ட்டே கலைச்சி விட்ருவாங்கன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம ஆளுங்க இந்த வேலையெல்லாம் ரொம்ப நல்லா பார்ப்பாங்க, சிறப்பாக செய்வாங்க. எதுவாக இருந்தாலும் முந்திக்கிட்டு வந்து முன்னாடி போய் நின்று அதை முடிச்சு விட்டுறணும். பதனி பதனின்னு கிளம்பி போகிறது தான் நம்ம வேலை. அதனால் தயவு செய்து இதையெல்லாம் யாரும் ஒரு பெரிய பஞ்சாயத்து இந்த கிட்டத்தட்ட வந்து உலகப்போர் ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்தா அவங்க இருப்பாங்க, இல்லைன்னா விட்டுட்டு போயிடுவாங்க. உங்ககிட்ட வந்து யாரும் எங்களை சேர்த்து வைங்கன்னு கேட்க போகிறது கிடையாது. சரியா? புரிஞ்சாலும் நம்ம என்ன சொல்ல போகிறோம்? வாழ்ந்துட்டாங்கன்னா எப்பா பெரிய மனுஷன் தான்ப்பா வசி, நல்ல வேலைக்காரன் போல் வாழ்ந்துட்டான், இத்தனை நாளாக கூட இருக்கான். பிரிஞ்சுட்டான்னா அப்போவே தெரியும். இந்த ரெண்டு விஷயம் தான் நம்ம பேச போகிறோம். இதனால் நமக்கு எந்த பிரயோசனமும் கிடையாது. ஒரு சின்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன், அதாவது அவங்கள திட்டி அது மூலியமாக நமக்கு வந்து ஒரு சின்ன ஒரு அல்ப சந்தோஷம் கிடைக்கும், அவ்வளவுதான். அதனால் இந்த வேலையெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. ஓகே.